திருகோணமலைக்கு இன்று சென்றிருந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
அடுத்ததாக எந்த தேர்தல் முதல்ல வரும் என்று எதிர்பார்க்குறீங்க?
ஜனாதிபதி தேர்தல் சட்டப்படி நடக்க வேண்டும். இன்னும் 112 நாட்களில் புதிய ஜனாதிபதி அந்த கதிரையிலே அமர வேண்டும். அதுதான் இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. எனவே அந்த அடிப்படையிலே ஜனாதிபதி தேர்தல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவ்வாறு ஜனாதிபதி தேர்தல் நடத்தாமல் பாராளுமன்ற தேர்தலை நடத்துகின்ற அதிகாரம் ஜனாதிபதிக்கு இப்பொழுது இருக்கிறது. அதையும் வருகின்ற 15ஆம் தேதிக்குள்ளே பாராளுமன்றத்தை கலைத்தால் தான் அந்த தேர்தலை வைக்க முடியும்.
தேர்தல் ஒன்று வந்தால் உங்களோட ஆதரவு எந்த அணிக்கு இருக்கும்? அது ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால்.
அது பாராளுமன்ற தேர்தலாக இருந்தால் எவ்வாறு சில மாவட்டங்களிலே தனித்து போட்டியிடுவோம், சில மாவட்டங்களிலே தேசிய கட்சிகளோடு சேர்ந்து போட்டியிடுவோம். ஜனாதிபதி தேர்தலாக இருந்தால் ஒரு தேசிய வேட்பாளருக்கு நிச்சயமாக நாங்கள் ஆதரவு வழங்குவோம்.